தூத்துக்குடி மாவட்டத்தில் 10 சிப்காட் உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் திமுக ஆட்சியில் மட்டும் 7 சிப்காட் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார். சட்டப்பேரவையில் சாத்தான்குளம் எழுவரைமுக்கியில் சிப்காட் அமைப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், சிப்காட் அமைக்க 300 ஏக்கர் நிலம் தேவைப்படும் நிலையில் தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகள் இருந்தால் எழுவரைமுக்கியில் திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு சிப்காட் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். தூத்துக்குடியில் ஏற்கனவே 4 சிப்காட் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் 3 சிப்காட்டுக்கு நில எடுப்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார். எல்லா தகுதியும் இருந்தால் இந்த ஆண்டே இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் திருத்துறைப்பூண்டி நகராட்சியை முதல்நிலை நகராட்சியாக தரம் உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின்போது சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்துவின் கேள்விக்கு பதிலளித்த அவர், உயர்மட்ட குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் 375 ஊராட்சிகளை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடன்
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இணைக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான 1200 பணியிடங்களை நிரப்ப சிறப்பு தேர்வு நடத்துவது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் உறுப்பினரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்குள்ளாக தேர்வு தேதியை அறிவிக்க வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாகவும் இதன்படி பணிகள் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார்.